இறைவனுக்கு நன்றி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு ஏன்னா ஹரியண்ணன் அப்புறம் என் தம்பி விஷால் சுகு எல்லாமே அண்ணன் தம்பி தங்கச்சி மாமன் மச்சான் இப்படி ரத்தம் சதவீமான ஒரு படைப்பாக வந்திருக்கு ஹரியண்ணன் கூட ஒர்க் பண்ணும்போது வேகமாக க்ராஸ் பண்ணால் தீ பிடிச்சிரும் அந்த மாதிரி டேரக்டர்ஸ் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எனக்கு நான் அவரை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் உங்கள் கிட்டே வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன்ன தேங்க்யூ இந்த உழைப்பு தான் இந்த உழைப்பு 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 அவ்வளோதான் அப்படி ஒரு சகோதரர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என் தம்பி விஷால் அண்ணன் தம்பினா அப்படி அது அவ்வளோதான் அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை ரொம்ப சந்தோஷம் சுகு சுகுவோட பல படைப்புகள் அதாவது என்னை ஒவ்வொரு முறையும் என்னை ஒரு மாதிரி கவர்ந்துக்கிட்டே இருப்பான் என் தம்பி நன்றி தம்பி ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர் ரொம்ப சந்தோஷம் என் சகோ மாஸ்டர் முத முதல்ல ஒரு அஞ்சு மாடியிலேருந்து என்னை ஏரில் இறக்குனீங்க ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர் டிஎஸ்பி சார் ரொம்ப சந்தோஷம் சார் யோகி தம்பி ரொம்ப மகிழ்ச்சி தான் உன்னோட பயணப்படுறது கார்த்தி மூன்று முறை சந்திச்சிருக்கோம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் எனக்கு புதுசாக தெரியுறீங்க உங்ககிட்ட இருக்க உண்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த உண்மையை உங்களை பெரிய இடத்துல கொண்டு போய் வைக்கணும் வாழ்த்துக்கள் கார்த்திக் மகிழ்ச்சி நன்றி கனி சார் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கலாமா நீங்கள் நிறைய நடிச்சிருக்கீங்க உங்களை பண்ணி பார்த்துருக்கோம் ஏன் ஹரி சாரோட ரத்தனம் சூஸ் பண்ணி நான் இதில் அவர் தான் என்ன சூஸ் பண்ணார் ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் அது சொல்லணும் நான் திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் வந்தது யானை சுட்டிங்களா இந்த இடத்துல இப்போ நீங்கள் என் கூட நின்னால் எனக்கு ரொம்ப தைரியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார் அண்ணா நான் வரேன்னு கிளம்பி போனேன் அப்போ ஆரம்பித்தேன் ரெண்டு பேரும் கேபி சார் ஸ்கூல் இந்த படத்துக்கெல்லாம் ஒன்றுமே பேசலை அவராக வந்தார் திடீர்னு கடை கடை கடைன்னு சொல்லிட்டு இதுதான் இது அதுதான் தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஓகே சார் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தது இது வந்து அண்ணன் தான் என்னை கூப்பிட்டு போனார் நான் ஒன்றும் பண்ணல சார் ஆக்டிங் வித் விஷால் சார் ஒரு டிரெக்டிங் விஷால் சார் அடுத்ததாக என்னது இல்லை எதுவாக இருந்தாலும் அவன் தம்பி கூட இருந்தால் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன் அதாவது எங்கள் பயணம் வேற அது இப்போ வேற ஒரு வேலை நடந்துட்டுருக்கு அதை நடத்திட்டோம்னா நானும் தம்பியும் ஒரு பெரிய ஒரு உச்சத்தை தொட்டதாக உணர்வேன் அது நடக்கும் நம்புகிறேன் நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் நன்றி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வில் த மேஜிக் ஆன் ஸ்க்ரீன் கண்டிப்பாக பெரிய மேஜிக் நடக்கும் இந்த படம் அதாவது ஒரு செகண்ட் கீழே ஏதாவது திரும்பி பார்த்துட்டிங்கன்னா வேறு ஒன்று நடந்துடும் அதனால அதனால் ரெண்டே கால் மணி நேரமும் ஸ்க்ரீனில் தான் கண்டு வச்சுருக்கணும் அப்படி இருக்கணும் படம் பாருங்கள் Thank you ரொம்ப நன்றி சார் put your sir. hands together once again for our very own Kani, sir our very own Kani and actually thank you sir thank you sir. <laughs>